பாரு அம்மு, அம்மாக்கு ஆஃபீஸ் போகிறதுக்கு டைம் ஆயிடுச்சு பார்த்துக்கோ. ஒழுங்கா சாப்பிடு என்ன?
ஆ சரிம்மா. அம்மா, பாட்டி வீட்டுக்கு திரும்ப எப்ப போவோம்?
நம்ம தான் அப்பத்தா வீட்டுக்கு வந்துட்டோம்ல, பாட்டி வீட்டுக்கு நம்ம எப்போவாது போகலாம் லீவ் விடும்போது, சரியா? அம்மாக்கு எப்போ லீவ் வருதோ அப்போ போகலாம்டா. அடுத்த வருஷம் வேற உன்னை ஸ்கூல் சேர்க்கணும். அதுக்கப்புறம் எங்கே போகிறது? எப்போவாது லீவ் விடும்போது மட்டும்தான் போக முடியும் அம்மா. என்ன அப்பா, இப்போவே மணி டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் சாப்பிடு.
ஆ ஓகேம்மா. இல்லனா அப்பத்தாவை ஊட்டி விட சொல்லி சாப்பிடவா?
அப்பதான் ஏதோ கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து இப்போ உனக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருக்க முடியாது, சரியா? அம்மா கொடுக்கும்போது அழகா வாங்கிக்கோ.
சித்தி.
சித்தியும் தம்பி வச்சிட்டு இருக்காங்கடி, யாரும் உன்னை வந்து பார்க்க முடியாது இப்போதைக்கு. அம்மா சொல்றதை கேட்டுட்டு சாப்பிடு.
ம்.
அட முடிக்காத அம்மு, இத்தனை நாள் அங்கே யார் உனக்கு சாப்பாடு ஊட்டி விட்டா?
நீங்களா ஊட்டி விட்டீங்க? பாட்டி தான்.
ஓ அப்படி சொல்றியா? பாட்டி தாண்டி, சில நேரம் நான் தானே பாட்டியா எல்லா நேரமும் ஊட்டி விட்டாங்க.
நீங்களும் தான்.
அப்புறம் பாட்டிங்கிற
பாட்டி தான் பாத்துப்பாங்கம்மா.
சரியான வாய் தான் பேசுறப்போ. அம்மு அப்புறம் அம்மா அப்பத்தாட்ட விட்டுட்டு ஆஃபீஸ் போக போகிறேன்.
என்னம்மா?
அப்பத்தாட்ட எதுவும் சேட்டை பண்ணாத, பாட்டிகிட்ட செய்கிற மாதிரி சரியா? அங்கே தான் கடை இருந்துச்சு, வா பாட்டி வா பாட்டி கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு போய் கடையில் உள்ள எல்லா ஜானல் தீனிலாம் வாங்கி சாப்பிட்டேன். இங்கெல்லாம் எங்கேயும் போக முடியாது.
போலாமே, தாத்தா கூட்டிட்டு போவாங்க.
பாரமு, ஏற்கனவே மிட்டாய் அது இதுன்னு சாப்பிட்டு உன் பல்லெல்லாம் ஒரு மாதிரி ஆயிட்டு, திரும்பவும் அது இதுன்னு வாங்கி சாப்பிட்டேன்னு வை, அவ்வளவுதான் பார்த்துக்கோ.
இல்லம்மா, வாங்க மாட்டேன்.
மிட்டாய் சாப்பிட வேணுமே,
சாப்பிட மாட்டேன். சாப்பிட்டு தான் பல்லு இப்படி ஆயிடுச்சு.
சாப்பிட்டு சாப்பிட்டு தான் பல்லு இப்படி ஆயிடுச்சுன்னு தெரியும்ல, இனி சாப்பிடக்கூடாது. இந்தா வாங்கிக்கோ, ஆ வாங்கிக்கோ.
ம், ஆ.
ம் இந்தா. சாப்பாடு எப்படி இருக்கு அம்மு?
அப்பத்தா செஞ்சாங்களா? அதுதான் டேஸ்டா இருக்கும்மா.
அடி பாவி, அம்மா செஞ்சதெல்லாம் உனக்கு பிடிக்கல என்ன?
அப்பத்தா செய்யற டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ஓ சரியான ஆளுதான். ஐயோ மணி வேற ஆயிட்டே இருக்கு, நான் இன்னும் கிளம்பாம இருக்கேன், என்ன பண்றதுன்னு தெரில. அம்மா ஷீலா, உனக்கு மணி ஆகலையா? ஒன்பதரைக்கெல்லாம் போகணும் அப்படின்னு சொன்னேன், இங்கே அப்புறம் உட்காந்துட்டு இருக்கா. மற்ற மணி தான் ஆயிடுச்சு, நான் என்ன பண்ணுறது? பாப்பாக்கு வேற சாப்பாடு ஊட்டணுமா? சாப்பாடு ஊட்டி உங்கள்கிட்ட விட்டுட்டு போனாலும் நீங்கள் பார்த்துப்பீங்க இல்லையா? அதுக்காக தான் அத்தை சாப்பாடை ஒரு தான் ஊட்டி விட்டு விட்டுட்டு போகலான்னு பார்க்குறேன். ஓ அதுக்கு சொல்றியா? இங்கே பாரு, இங்கே கொண்டா, நான் ஊட்டி விடுறேன் அவளுக்கு. நீங்களா? உங்களுக்கு நிறைய வேலை இருக்குமே, அதை போய் பாருங்க அத்தை, நான் ஊட்டி விட்டுக்கிறேன். கிளம்பிட்டேன், இனி நான் சாப்பிட்டுட்டு கிளம்புறதுதான். சரி போ, நீ சாப்பிடு, நான் பாப்பாவுக்கு ஊட்டி விடுறேன், கொடு. அம்மா அப்பத்தா கிட்ட சாப்பிட்றியா?
ஆ சரி அப்பத்தா.
அதெல்லாம் அவள் முன்னாடியே உங்ககிட்ட தான் சாப்பிடுவேன்னு சொன்னான். நான் தான் அப்பதான் பாவண்டி இதை வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அம்மாவே உனக்கு ஊட்டி விட்டு போகிறேன்னு சொன்னேன். ஆனாலும் அப்பத்தா அப்பத்தான்னு சொன்னாங்க. நீங்கள் சொன்னதை பற்றிலாம் சரின்னு உடனே சொல்லிட்டான். அதான் அதான் இங்கே கொண்ட ஷீலா. ஆ இந்தாங்க அம்மு, அடம்பிடிக்காம ஆ வாங்கிக்கோ சரியா?
ஆ
ஏம்மா, ஆபீஸ்க்கு உனக்கு லெமன் சாதமும் உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணி வச்சிருக்கேன், போதும் இல்லம்மா? எதுவும் அப்பளம் பொரிச்சு தரவா? இல்லக்கா, இது ரெண்டுமே காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். அதுக்கு மேலே என்ன? சாப்பிட்றதுக்கு ரெண்டு தோசை ஊற்றி மூடி வச்சிருக்கேன், எடுத்துக்கோமா. ஆ, ரொம்ப thanks தா. ஆ போ, போயிட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பு டக்குன்னு. ஆ சரி தா. அத்த, ஷீலாக்கா வேலைக்கு போகிறாங்க? ஆமாம் சோனி, அதான் அன்னைக்கே சொன்னால நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு. ஓ அப்படியா? ஏம்மா மறந்துட்டியா? இல்லை, சொன்னாங்க தான், ஞாபகம் இல்லை, மறந்துட்டேன் போல. அதான் திருப்பி உங்ககிட்ட என்னன்னு கேட்டேன்.
தம்பி எங்க?
அம்மு, தம்பி தூங்குறான்டா.
அப்படியா, சரி. சாப்பிட்டீங்களா?
இல்லடா, இனிதான். ம், அப்ப தட்டா வாங்கிக்கோ. உங்க அம்மா ஊட்டி விட்டு இருந்தாங்க? ஆமாம்மா சோனி, ஷீலா தான் ஊட்டி விட்டுட்டு இருந்தா. அவளுக்கு நேரம் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு இருந்தா. சரி குடுமா, நான் பாத்துக்கிறேன், அவளை ஊட்டி விட்டுக்கிறேன், நீ போயிட்டு கிளம்புன்னு. அத்தை, வாட்டர் பாட்டில்ல கொஞ்சம் தண்ணி பிடிச்சிங்களா? ஐயோ ஷீலா, மறந்துட்டேம்மா. சோனி, சும்மா தானே இருக்க, அந்த வாட்டர் பாட்டிலில் கொஞ்சம் தண்ணி பிடிச்சி வைங்க.
ம் சரிங்க அத்தை. அவங்களோடது எங்க இருக்கு?
அந்த கிச்சன் பக்கத்துலேயே தான் இருக்கு, கிச்சன்லேயே தான் வச்சிருக்கா, போய் பாரு. ஒரு ப்ளூ கலர் வாட்டர் பாட்டில்.
ஓ அப்படியா, சரிங்க அத்தை. இந்த போயிட்டு லஞ்சா கட்டியாச்சா?
ஆ, மத்தியான சாப்பாட்டுக்கு எலுமிச்சை ரசத்தை கிண்டி சோறு, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வறுவலும் செஞ்சோம்மா. இப்போதைக்கு தோசை ஊற்றி வச்சுட்டு வந்தேன், அவ சாப்பிட்டுக்கிறேன்னா.
ஓ அப்படியா, சரிங்க அத்தை.
சோனி.
ஆ அத்தை.
ஃப்ரிட்ஜில் மாவை எடுத்து வச்சுட்டேம்மா, நீ ஊற்றிக்கோ என்ன.
ஓ சரிங்க அத்தை.
எல்லாரும் சாப்பிட்டாச்சு. சட்னி பத்துதா என்னன்னு தான் தெரியல. வேணா கொஞ்சமாக தேங்காய் திருவி பொட்டுக்கல்லையை போட்டு தேங்காய் சட்னி வச்சுக்கிறியா?
என்னத்த சொல்றீங்க, சட்னி தீந்துட்டா?
ஆமாம்மா, தீந்து போச்சு. அதான் நான் செஞ்சிடலாம்னு நினச்சேன். பாப்பாவுக்கு சாப்பாடு விடுறதுனால வந்து உக்காந்தாச்சு. கொஞ்சமாக வச்சுக்கோயேன், அவளுக்கும் தட்டில் ஊற்றி வச்சுட்டேன்.
அப்படியா, சரி பரவாயில்லக்கா, எனக்கு வேணாம், நான் ஏதாவது பொ பொடி இருந்தால் வச்சுக்கிறேன்.
ஏம்மா, இல்லைன்னா நான் வந்து வச்சு தரவா?
இல்லை, பாப்பாக்கு நீங்கள் சாப்பாடை விட்டுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஏம்மா, எதுவும் நினச்சிக்கிறதா?
இல்லை இல்லை, எதுவும் நினச்சிக்கல.
சரி சோனி, நான் கிளம்புவா? சோனி, அப்பப்ப பாப்பாவையும் பார்த்துக்கோமா.
ஆ கண்டிப்பாக்கா, நான் பாப்பா பார்த்துக்கிறேன்.
சரிங்க அத்தை, அப்போ நான் போயிட்டு வரேன். அம்மு பாய்டா. அப்பத்தாத்த சேட்டை பண்ணாமல் இரு.
ஆ சரிம்மா, அப்பத்தா கூட நான் இருக்கேன்.
அத்தை கொஞ்சம் சேட்டை தான் பண்ணுவா. எந்த பிள்ளைம்மா சேட்டை பண்ணாமல் இருக்குது? அதெல்லாம் பாப்பாவை நான் பத்திரமா பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு வாமா. ஆ ரொம்ப thanks த. சரி சோனி, பஸ்க்கு டைம் ஆயிட்டு.
ஆ ஓகே.
ஏம்மா, ஒரு வண்டியாவது வாங்கி வச்சுக்கலாம்ல. நீ வாட்டுக்கு வண்டியில் போயிட்டு வண்டியில் வருவ. பஸ் எந்த நேரம் கிடைக்குன்னு தெரியுமா என்ன சொல்லு? இல்லை கிடைக்கும் த, போயிட்டு வரேன்.
சரிங்கக்கா, பார்த்து பத்திரமா போங்க. பஸ்ஸுக்கு டைம் ஆயிடுச்சுதான், நீங்கள் போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமாம் சோனி, கரெக்டாக தான் இருக்கும். சரி வரேன். வரேன்டா அம்மு.
ஏங்க ஏன் அழுகுறீங்க இப்போ?
எங்க போனாலும் என்ன நிம்மதியாவே வாழ விட மாட்டேங்கிறாங்க. எங்க போனாலும் எனக்கு டார்ச்சர் பண்ணிட்டே தான் இருக்கான். அதுதாங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் என்ன தாங்க பண்ணேன், எனக்கு என்ன பண்றதுனே புரியலங்க.
விடுங்க, அவளாம் ஒரு ஆளு, நீங்க தான் போய் அழுதுட்டு இருக்கீங்க. பாத்துக்கலாம் விடுங்க, சும்மா அழுதுகிட்டு அழுது என்னங்க ஆக போகுது?
அதுக்கு இல்லைங்க, இப்போ வேற நான் உங்களை மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு வேற ஒரு வார்த்தையை விட்டுட்டேன். அது வேற எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. சாரிங்க.
சேச்சா, இதுக்கெல்லாம் ஏங்க சாரி சொல்லிட்டு இருக்கீங்க? நான் தானே உங்களை சொல்ல சொன்னதே.
அதுக்கு இல்லை, அவன் என்ன பண்ண போறான்னு தெரியல. உங்களை வேற உங்களுக்கு டார்ச்சர் கொடுக்குறானே என்னமோ, அது ரொம்ப பயமா இருக்குங்க.
கொடுப்பான் கொடுப்பான், செவுட்ல நாலு இழுத்தா டார்ச்சர் கொடுப்பான். ஏங்க அதெல்லாம் என்ன ஏதாவது பண்ணானா நான் பாத்துக்கிறேங்க. ஃப்ரெண்ட்ஸும் இருக்கானுவ.
ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. அவன் இறங்கி என்ன வேணாலும் செய்வான்.
ஏங்க நான் பாத்துக்கிறேன், நீங்க அழாம வீட்டுக்கு கிளம்புங்க. அஞ்சு என்னமாச்சு, ஏன் அழுதுட்டு இருக்க?
இவரு எங்க அண்ணன். அண்ணன் ஒன்றும் இல்லை
அஞ்சு இவங்க கூட எப்படி, நீங்க எப்படி, ஏன் அழுகுறா?
அண்ணா, அது ஒரு சின்ன பிரச்சனை. விக்கி ஆஃபீஸ்க்கு இவங்க எனக்கு ஒர்க்கு பார்த்துருந்தாங்கண்ணே. சரி ஆஃபீஸ் போகலாமேன்னு சொல்லி இவங்க கூட போனேனே. அங்கே பார்த்தா எப்படி என்ன ஃபாலோ பண்ணிட்டு வந்தான்னு தெரியல. அங்கே பார்த்தா நிற்கிறான். அதனால ரொம்ப பயமாயிட்டேன்.
அறிவுன்னு இருக்கா இல்லையா உனக்குலாம்? ஆஃபீஸ் போனியா? யாரு கேட்டு நீ ஆஃபீஸ் போன? ஏன் இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்க நீ? ஷோ உன்னெல்லாம் வச்சுட்டு என்ன சொல்றதுனே தெரியல அஞ்சு. உங்களையும் ஃபாலோ பண்ணி வந்துட்டானா? என்ன ஆச்சு அப்புறம்? ஆ கோச்சுக்கிறாதீங்க, நான் பேசுறேன். ஒன்றும் இல்லை. அப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னா?
அண்ணே நான் சொல்கிறேனே, இந்த பையனை நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சரவணனை சொன்னது தானே என்னை விட்டானே.
அப்படி சொன்னியா? அப்போ இந்த பையனை மேரேஜ் பண்ணிக்க உனக்கு சம்மதமா? சொல்ல அஞ்சு.
சாச்சா அப்படி இல்லைண்ணே, ஒரு எஸ்கேப் ஆகுறதுக்கு மட்டும்தான் நான் அப்படி சொன்னனே தவிர நிஜமா இல்லைண்ணே.
ஏங்க என் தங்கச்சி மேரேஜ் பண்ணிக்க உங்களுக்கு இஷ்டமா? கண்டிப்பா இருக்கு. ரொம்ப நல்ல பொண்ணுங்க. அவன் ஏன் இப்படி பண்றான்னு தெரியலங்க. இப்படி ஒரு நல்ல பொண்ணை ரொம்ப மிஸ் பண்றானேன்னு எனக்கு தோணுது. ஆனா அவனுக்கு தோணுதா என்னன்னு தெரியல. ஆனா சட்டப்படி டிவோர்ஸ் வாங்கணும்ல, அதெல்லாம் வாங்காம நான் மேரேஜ் பண்றது கஷ்டங்க. அதோட அவங்க மனசுல இன்ன வரைக்கும் அந்த விக்கி தாங்க இருக்கான். அதனால அதுல இருந்து அவங்க மீண்டு வரணும். நான் அவங்கள வற்புறுத்திலாம் பண்ணக்கூடாதுல்ல. அதனால சரி நான் வெயிட் பண்றேங்க, நீங்க மீண்டு வாங்க, டிவோர்ஸ் வாங்க நான் சொல்லியிருக்கேன். அவ்வளவுதான். இப்ப சொல்றேன், சரவணன் தாங்க பேரு. அஜு, நீ உன் மனசுல என்ன நினைக்கிறியோ நினைக்கலையோ எனக்கு தெரியாது அஞ்சு. பட் எனக்கு பிடிச்சிருக்கு இந்த சரவணனை. நீ என்ன சொல்ற? எனக்கு இந்த சரவணனை உனக்கு மேரேஜ் பண்ண எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ என்ன சொல்ற? நீ அங்கே சொல்லிட்டு வந்தது உண்மையோ போயோ, உன் மனசார சொன்னியோ இல்லையோ அது எனக்கு தெரியாது. ஆனா நீ சொல்லிட்டு வந்தது உண்மையாக்கணும்னு நான் நினைக்கிறேன். என்ன அஞ்சு நீ நினைக்கிற? என்னங்க சொல்றீங்க? உண்மையாவா? ஆமா, எங்க அப்பாவுக்கு மட்டும் உங்களை பிடிக்கல, எனக்கும் உங்களோட பர்சனாலிட்டி, உங்களோட பேச்சு எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப தேங்க்ஸுங்க. ஆனா இவங்க லைஃபே ப்ராப்ளமா இருக்கே, அதை பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? அஞ்சு நீ சொல்ற முடிவுல தான் இருக்கு. சொல்லு, இப்பவே சொல்லு.
அண்ணா பஸ் வந்துட்டு நான் கிளம்புறேன்.
என்ன அஞ்சு, அண்ணன் நான் கேட்டுட்டே இருக்கேன், கிளம்புறேன்றா?
அண்ணா இப்போ நான் எதுவும் சொல்ல முடியாதுண்ணே. சொல்கிற மனநிலையும் நான் கண்டிப்பாக கிடையாது. ப்ளீஸ் என்னை விட்டுருண்ணே.
அஞ்சு எனக்கு தெரியாது, இதை நான் உண்மையாக்கணும்னு நான் நினைக்கிறேன். நீ என்ன சொல்ற?
சாரிண்ணே, ப்ளீஸ் என்னை விட்டுருண்ணே.
என்ன அஞ்சு விளாடுறியா?
இங்க பாரு அஞ்சு, பார்க்கறதுக்கு ரொம்ப நல்ல பையனா இருக்கான். எனக்கு என்னமோ பெர்ஃபெக்டா இருக்கான்ப்பா. புரிஞ்சுக்கோ அஞ்சு, இந்த மாதிரி ஒரு நல்ல பையன் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும். நாமளா வாழ்க்கைக்கு அமைச்சிருக்கு, வர வச்சிருக்கு கடவுள். அதுதான் நான் சொல்றேன் அஞ்சு. நீ அங்க ஆஃபீஸ்ல அவங்ககிட்ட போய் தான் சொல்லிட்டு வந்த. ஆனா அது நிஜமாவே உண்மையா இருந்தா ரொம்ப ஹாப்பி ஆவாரு. அப்பா மட்டும் இல்ல, நானும் தான். இங்க பாரு, நீ மட்டும் ஓகே சொல்லு, அவன் என்ன உன் கல்யாணத்தை நிறுத்த, நான் பண்ணி வைக்கிறேன் உங்க ரெண்டு பேருக்கும். அந்த பையனுக்கு ஓகே அஞ்சு, உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்றான். உன் கையில தான் இருக்கு எதுவா இருந்தாலும், நீ சொல்றதுல தான் இருக்கு. நீ சொல்லு அஞ்சு, ஒரு நல்ல முடிவா சொல்லு. கண்டிப்பா உனக்கு பிடிக்கும் தான் மனசுக்குள்ள. ஆனா என்ன, அந்த பையனை அவ்வளோ ஈஸியா மறக்க முடியலன்னு நினைக்கிறேன். அதானே, மறந்துடு. ஒரு செகண்ட் கூட ஆகாது மறக்க. இங்க பாரு, அவன் கூட இருந்த குட் மெமரிஸை மட்டும் நீ ஞாபகத்துல வச்சுக்காத. அவன் எப்படி உன்னை பேடா நடத்தினான், அவன் எவ்வளோ டார்ச்சர் பண்ணான் உன்னை, அவன் என்னென்ன பேசினா உன்னை, அதை மட்டும் நினை. அதை மட்டும் நீ நினச்சிட்டே இருந்தீன்னா கண்டிப்பா ஈஸியாக அவனை மறந்துடுவ. அதை தான் அண்ணா சொல்றேன். இந்த பையன் நல்ல பையனா இருக்கான். உன் லைஃப்ல சூப்பராக உன் லைஃப் செட்டில் ஆகும். நல்லா உன் வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பான். உனக்கு உறுதுணையா இருப்பான் லாஸ்ட் வரைக்கும். இங்க பாரு, யாருமே இந்த மாதிரி குழந்தை விஷயம் இருக்குது தெரிஞ்சும் மேரேஜ் பண்ணிக்க வ பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எவனும் வரமாட்டாஞ்சு இந்த காலத்தில். அதுவும் இங்கே பாரு, எத்தனையோ பொண்ணுங்க இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு உன்னை பண்ணிக்கிறேன், அவன் நல்லா வச்சுப்பேன் அப்படின்னு இப்படி பேசிட்டு வரான் பார்த்தியா? அப்போ எவ்வளோ நல்லவனா இருப்பான். அவளை மிஸ் பண்ணுறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை. நீ என்ன சொல்கிற? நீ ஒத்து தான் ஆகணும். வீட்டுக்கு வா, வீட்டில் இதை பற்றி நம்ம எல்லாருமே சேர்ந்து பேசலாம். ஓகேவா?
ஏய், நீ சொல்கிறதெல்லாம் ஓகே தானே, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எப்படிண்ணே அவ்வளோ ஈஸியாக நான் இதுக்கு ஓகே சொல்லி நான் ஒத்துக்க முடியும்? எல்லாரும் என்னை என்ன நினைப்பாங்க?
அஞ்சு, நான் சொல்கிறத கேளு. அவங்க அதை நினைக்கிறாங்க, இவங்க இதை நினைக்கிறாங்கன்னு சொல்லி உன் லைஃப்பை நீயே ஸ்பாயில் பண்ணாத. உனக்கு என்ன தோணுதோ அதை செய். உனக்கு உறுதுணையாக நான் இருக்கேன், அப்பா இருக்காங்க, எல்லாரும் இருக்கோம். அப்புறம் நீ ஃபோன் பண்ணுற? அதுக்கு மேலே சரவணன் இருக்காப்ல.